இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சந்தித்துள்ளார் இன்று யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு நேரில் சென்றவர் மீனவர்களை சந்தித்து உரையாடியதோடு அவர்களின் எதிர்பார்ப்புகள் குறித்தும் கேட்டறிந்துள்ளார் மீனவர்கள் நடத்தப்படும் விதம் மற்றும் அவர்களுக்கான தேவைகள் குறித்தும் தாம் ஆராய்ந்ததாக அவர் ஊடகங்களிடம் தெரிவித்தார் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு வருகை சிறைச்சாலையில் உள்ள பதினெட்டு இந்திய கடத்தொழிலாளர்களை தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடைய நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்து கொண்டேன் அதே நேரம் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இருக்கின்ற இன்னுமொழு இந்திய கடத்தொழிலாளர் பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள் குறிப்பாக அவர்களுடைய தாங்கள் உள்ளுக்கு வர வேண்டி வந்ததற்கான காரணங்கள் தங்களுடைய குடும்ப நிலைமைகள் தங்களுடைய குடும்பங்கள் தொடர்பில் துரங்கள் தொடர்பில் அதிகமாக அவர்கள் எங்களோடு சுலாகித்துக் கொண்டார்கள் அவருடைய விடுதலை பற்றியும் தங்களை விரைவாக விடுதலை செய்யுமாறும் தாங்கள் இனிமேல் திரும்பி இந்த இடங்களுக்கு வரமாட்டோம் மாட்டோம் என்ற கருத்துக்களையும் கூட அவர்கள் முன்வைத்திருந்தார்கள் அவர்களுடைய அடிப்படை தேவைகள் உணவு விடயங்கள் பராமரிப்புகளில் மிக சிறப்பாக இருந்தது சிறைச்சாலை அதிகாரிகளோடு நான் அதை பற்றி பேசினேன் அவர்கள் மிக கௌரவமாக அவர்களை வழி குறிப்பாக சொன்னார்கள் தாங்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லும் பொழுது அவர்களுக்கு கைவிலங்கு கூட போடுவதில்லை காரணம் அவர்களுக்குரிய மரியாதையோடு அவர்கள் நடத்தப்படுகிறார்கள் தொடர்ந்தும் அவருடைய விடுதலை தொடர்பில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலே நடைபெறுகிற பேச்சுவார்த்தைகளும் இலங்கை இந்திய சட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலும் விரைவாக அவர்களை விடுதலை செய்வதற்கான முழு முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது அந்த மீனவர்களுடைய மனங்கள் எவ்வளவு விரைவாக தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல முடியும் என்ற இயக்கத்தோடு அவர்கள் இருப்பதை என்னால் பார்க்க முடியாது இன்று யாழ்ப்பாண சிறைச்சாலையை மட்டும்தான் பார்வையிட்டிருக்கிறேன் அடுத்தது மவுனியாத்திரக்காரையும் பார்வையிட்டு அது தொடர்பாகவும் அங்கிருக்கின்ற மீனவோடும் இதை பற்றி பேசுவதற்கு இருக்கிறார் நன்றி